இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மேஜோ ஏபி சிக்ஸ்டீன் மாடலு. ஒன்னே கால் மணி நேரத்தில் நம்ம ஒரு ஏக்கர் இதை நடவு செய்ய முடியும். இப்போ இருபது ஆள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு விதை நெல் இதுலாம் சேர்த்து எட்டாயிரம் ரூபாய் செலவாகும். இதுவே நம்ம மிஷினை வச்சு நடும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு காசு எஃபிஷியன்ட் இதெல்லாம் பண்ணும்போது ஒரு நாலாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு தான் இதுக்கு ஆகும். இப்போ வந்து தமிழக அரசே பார்த்தீங்கன்னா சாலை நடவு போடுறது தான் மேக்சிமம் வந்து ஊக்குவிக்கிறாங்க. எதுக்குன்னா
ஸோ இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க?
நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஃபோர் ரோ வரும், நாலு சால் நட்டுன்னு போகும். அது பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஐநூறு டேபிள் நடும். இது பார்த்தோன்னா ஆறு ரோ. அதனால பார்த்தோன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு எட்டு ஏக்கர் நடும். ஒரு எட்டு ஏக்கர் வந்து மொத்தமே இந்த மிஷினால பார்த்தோன்னா ஒரு எட்டு பேர் முடிச்சு போடுவாங்க.
ஓ
ஏக்கருக்கு ஒரு ஆள் கணக்கு தான்.
சார் வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபீல்டில் வந்து நிற்கிறோம். இப்போ விவசாய ஒரு லேண்ட்ல நின்றுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
ஸோ நெல் நடவு பணி வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக சார்.
ஸோ இன்னைக்கு நெல் நடவுல பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனை ஆட்கள் பற்றாக்குறை தான். ஸோ இன்னைக்கு நடவுக்கு வந்து ஆள் வர்றது வந்து பெரிய ஒரு சவாலான விஷயமா இருக்கும்போது இன்னைக்கு வந்து நவீன முறையில் வந்து நெல் நடவு செய்யறதுக்கான நாற்று நடும் இயந்திரத்தோட நம்ம நின்றுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
ஸோ இந்த இயந்திரத்தை பற்றியும் இதை வாங்கி பயனடைஞ்ச விவசாயிக்கிட்டையும் நம்ம நிறைய பேசுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி சொல்லுங்க, நம்மளுடைய நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அதை பற்றி சொல்லுங்க சார்.
ம் சரிங்க சார். ம் வணக்கம் சார். என்னுடைய பேர் பால்ராஜ். நான் அக்ஷரா அக்ரிடெக் திண்டிவனம் நம்ம ஷோரூம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அக்ஷரா அக்ரிடெக்கில் வந்து ஜார்ஜ் மேஜருடைய ரைஸ் டிரான்ஸ்பிளான்ட் பற்றி பார்க்க போகிறோம்.
ம்
இப்போ நம்ம கஸ்டமர் ஃபீல்டுலேயே வந்து நம்ம டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி அவங்க எப்படி இதெல்லாம் இதை வச்சு யூஸ் பண்ணி இந்த நெல் பயிர் பயிர் வைக்கிறாங்கன்றதை பற்றி நம்ம இப்போ உங்களுக்கு செயல் விளக்கம் பண்ண போகிறோம்.
ம் ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா யமகா இன்ஜின், ஜார்ஜ் மேஜோவில் வந்து யமகா இன்ஜின் பவர்ஃபுல் இன்ஜின் தான் கொடுக்குறாங்க.
ஆ ம்
ஸோ அதில் வந்து யமகா இன்ஜின் வந்து இது இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மேஜோ ஏபி சிக்ஸ்டீன் மாடலு.
ஓகே.
இதில் வந்து ஆறு ரூபா போடுற அளவுக்கு அந்த ரோ வந்து ஆறு ரூபா நடு நடுற இது கெப்பாசிட்டி இதில் இருக்குது.
அது ஒரு ரோலு நான் ஆறு லைன் வரும்.
ஆமாம், ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நடும்போது ஆறு ரோ நட்டு நட்டுட்டு போவோம்.
ஆ ஓகே.
அதே மாதிரி இதனுடைய ஸ்பேசிங் பார்த்தீங்கன்னா ஒரு முன் முப்பது சென்டிமீட்டர் அந்த ரேஞ்சில் ஸ்பேசிங்ஸ் ஒரு இதுக்கும் ஒரு இதுக்கும் பண்ண பண்ணிக்கலாம்.
ஆ
இதனுடைய இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா யமகா இன்ஜின்.
ம்
யமகா இன்ஜின் வந்து world first class engine.
ம்
So engine அந்த இன்ஜின் தான் நம்ம இந்த ரைஸ் டிரான்ஸ்பிளான்ட்ல பொறுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இது வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு ஹவருக்கு எப்படி பியூல் கன்சம்ஷன் ஆகுதுன்னா ஒரு லிட்டர்லேருந்து ஒன்னே கால் லிட்டர் வரைக்கும் ஓடும்.
ஆ
இது ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஒன்னே கால் மணி நேரத்தில் நம்ம ஒரு ஏக்கர் இதை நடவு செய்ய முடியும்.
ஓ
இப்போ இதை ஆள் வச்சு நம்ம பண்ணணும்னா இதுக்கு இருபது ஆள் தேவைப்படும் ஒரு ஏக்கருக்கு.
ம் ஒரு ஏக்கர் நடவு பண்ண.
ஆமாம், இதை நம்ம இந்த மிஷின் வச்சு நடும்போது ஒரு மணி நேரத்துல இந்த வந்து அந்த இதுவை பண்ணிடலாம்.
ஓ, ஒரு ஆள் இருந்தா போதுமா?
ஒரே ஆள் இருந்தா போதும்.
ஆ
அந்த நடவு இந்த இது மட்டும் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் கூட அடிஷ்னலா ஒரு ஆள் தேவைப்படுது, ட்ரே எடுத்து கொடுக்கறதுக்கு.
ஓகே, இந்த ட்ரே எடுத்து கொடுக்க. ஆ
மற்றபடி இது வந்து நம்ம எல்லாமே ரொம்ப ஈஸி, எக்கனாமிக்காவும் ரொம்ப இதுவாக இருக்கு.
ஆ
விவசாயி வந்து பணத்தை வந்து சேமிக்கிறதுக்கு இது ஒரு ஒன் ஆஃப் the வே
அதாவது இப்போ இருபது ஆள் வச்சு செய்யறதுக்கும் காஸ்ட் வைஸ் எவ்வளோ கம்மியாகுங்க?
செய்யறதுக்கும் இதை வச்சு டக்குன்னு வேலையை முடிக்கும். இப்போ இருபது ஆள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நட்டுறதுக்கு விதை நெல் இதுவெல்லாம் சேர்த்து எட்டாயிரம் ரூபாய் செலவாகும்.
ஆ
இதுவே நம்ம மிஷினை வச்சு நடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரத்தில் இதை நட்டு முடிக்கலாம்.
ஓ,
அதுக்கு என்னுடைய காஸ்ட் எஃபிஷியன்ட் இதெல்லாம் பண்ணும்போது ஒரு நாலாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு தான் இதுக்கு ஆகும்.
அதாவது நாற்று விடுறதுல சொல்றீங்க.
நாற்று விடுறதுலேருந்து அந்த விதை காஸ்ட்டோட சேர்த்து சொல்கிறேன். ஸோ செலவும் ஆமாம், நேரமும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நடுவாங்க.
அதாவது செலவும் குறைவு, நேரமும் மிச்சம்.
ஒரு இப்போ இது ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர் நடுறதுக்கு இருபது ஆள்.
ம் ம்
இது இதை வச்சு பண்ணும்போது உங்களுக்கு ஒரே மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்தில் இதை நட்டு முடிக்கலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சாலை நடவாக இருக்கும்.
ஓ
நம்ம மேனுவலாக நடும்போது அந்த சாலை நடவு ஒன்று ஒன்றும் இருக்காது.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரே லைன் இருக்கும். இப்போ வந்து தமிழக அரசே பார்த்தீங்கன்னா சாலை நடவு போடுறது தான் மேக்சிமம் வந்து ஊக்குவிக்கிறாங்க. எதுக்குன்னா ஏர் ஃப்ளோஸ் கரெக்டாக இருக்கும்.
ம்
இதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயிரில் களை எடுக்கிறது, அதுவும் இயந்திரம் இருக்குது.
ஓ
நம்ம களை களை எடுக்கிற இஞ்சி மிஷின், அதை வச்சு நம்ம நேரில் இருந்ததுன்னா நேராக இருக்கும்போது அந்த சாலை களை வச்சு களை வெட்டுற மிஷினை வச்சு நம்ம எடுத்துடலாம்.
ம் அதாவது சாலை நடவு போட்டால் களை வெட்டுறதுக்கு நம்ம ஆட்கள் தேவையில்ல.
ஆமாம், பேட் அதுக்கும் ஆள் தேவைப்படாது.
ஆ
இதுவே நம்ம மேனுவலாக நடும்போது அந்த சாலை வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஆ
அதில் நம்ம களை வெட்டுற மிஷின் ஓட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஈவனாக இருக்காது.
ஆ ஒரே ஈவனாக இருக்காது.
ஆனால் சாலை நடவு இந்த மிஷினை வச்சு ஆப்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கு மேக்சிமம் நடுறதுக்கும் மிச்சமாயிருது. அதே மாதிரி களை வெட்டுறதுக்கும் இன்ஜ இயந்திரத்தை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ அதுலேயும் நம்மளுக்கு வந்து ஈஸியான செலவு மிச்சமாக தான் இருக்கு.
ஓகே, கண்டினியூஸாக எவ்வளோ நேரம் ரன் பண்ணலாங்க இது
இது வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம் இந்த மிஷின்.
ஒரு நாளைக்கு?
ஆமாம், யமகா இன்ஜின்ன்றதுனால உங்களுக்கு குவாலிட்டி இருக்கிறது.
ஆ அதனால ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு ஆறு ஏக்கர் வரைக்கும் நடவு செஞ்சிடலாம்.
ஸோ அதனால நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணலாம். எட்டு ஏக்கருக்கு தாராளமாக நடலாம் சார் ஒரு நாள்.
எட்டு ஏக்கர் வரைக்கும்.
ஆமாம்
ஓ, அது கொஞ்சம் கேப் விட்டு நம்ம மறுபடியும் நடவு செய்யலாம்.
ஆமாம்
சரி சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து நம்ம ஃபீல்டில் இருக்கோம் நம்ம. ஸோ இந்த விவசாயம் பயன்படுத்திட்டு இருக்காரு.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ஸோ அவர் சைடில் வந்து எந்த அளவுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாருங்க?
ஆ கண்டிப்பாக சார். இந்த மிஷின் நம்ம கொடுத்து இது ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம்.
ஆமாம், அவரு இப்போ நல்லா ஓட்ட கற்றுக்கினாரு.
ஆ ஆ
ஸோ அதே மாதிரி அவர் இது full full and full our knowledge பற்றி எப்படி இதை இது பண்ணுறது எல்லாமே அவர் ச சொல்லுவார் சாரு.
ஓகே, அவர்கிட்ட பேசலாமா?
ம் கண்டிப்பாக.
அண்ணா வணக்கண்ணா.
வாங்க.
ஸோ ஒரு ஆறு மாசமா பயன்படுத்துறதா சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க சார்.
ஓகே, நல்ல ம் நான் இந்த மிஷின் இந்த ஃபீல்டு நான் விவசாயி தான்.
ஆ
ப்ளஸ் இந்த மிஷினும் எனக்கு ஆப்ரேஷன் தெரியும்.
ஆ
நான் ஏற்கனவே ஒரு மிஷின் யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
இந்த மிஷின் வரதுனால எனக்கு இதுதான் யூஸாக இருக்குது.
ஆ
மேக்ஸிமம் இந்த மிஷினோட எல்லா ஆப்ரேஷனும் எனக்கு தெரியும்.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசமா பயன்படுத்துறதா சொல்லியிருந்தாரு.
ம்
ஸோ உங்க நிலத்துக்கு போக மற்ற விவசாயிகளுக்கும் நீங்க நட்டு வரீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கொடுப்போம்.
ஆ
இது எப்படின்னா நம்ம நம்ம சொந்தத்துக்கு போக மற்ற பக்கத்து ஃபீல்டுக்கெலாம் யூஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
அது நம்ம வந்து ட்ரே கணக்கில் தான் நடுவோம்.
ஆ ஆ
ஏக்கர் கணக்கில் நடவு பண்ணோம். ஏக்கர்ன்றது போல் நாங்கள் வந்து ட்ரே கணக்கில் போயிடுது.
ம்
ஏக்கர் சில பேர் குறைஞ்சி சொல்லுவாங்க, அதிகம் சொல்லுவாங்க, அது வந்து தெரிய வராது.
ம்
ஒரு ட்ரே, அதாவது ஒரு ஏக்கருக்கு பார்த்தா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது ட்ரே நாற்று விட்டு நட்டு கொடுப்போம்.
ஆ
இது நட்டு கொடுக்குற செலவோட பார்த்தோம்னா இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறு ரூபா எங்களுக்கு லேபர் காஸ்ட், மொத்த காஸ்ட் வரும்.
ஆ சரிங்க. வரவேற்பு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியில எந்த அளவுக்கு இருக்குங்க?
இதில் இதுதான் பண்ணி தான் முதல்ல வந்து கொஞ்சம் சில பேர் இது பண்ணாங்க.
ம்
இப்போ இதுதான் எல்லாரும் விரும்புகிறாங்க. ஏன்னா இதில் பார்த்தோம்னு வச்சிங்கன்னா ஆள் பிரச்சனை கிடையாது, சீடு கம்மியாக வரும்.
ம் ம் ஓ
அப்புறம் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவங்க பூச்சி தாக்கல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம் ம் ஸோ எல்லா விதத்துலையும் இது வந்து எல்லாரும் அடாப்ட் ஆயிட்டாங்க விவசாயிங்க.
இதுதான் மெயின். இதுக்காக எல்லாமே அடாப்ட் ஆகிட்டாங்க.
ஆ
இப்போ மேனுவலாக பண்ணுறவங்க சொல்லப்போனால் ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூட கிடையாது.
ஆ எல்லாமே.
எல்லாமே இதுதான். ஏன்னா ஃபிசிக்கலாக மேனுவலாக கிடையாது, மேன் பவரே கிடையாது.
ஆ ஓகே
ஆமாம், இதனால வந்து நமக்கு இது நல்லா மிஷின் நல்லா யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. ஸோ இது ஆப்ரேட் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்குங்களா எப்படிங்க?
ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒன்றும் கஷ்டம் கிடையாது.
ஈஸியாக இருக்கு, ஈஸியாக இருக்கு. ஆ அதாவது உங்களுக்கு போக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணித்தரோம்.
ஓகே. ஸோ இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க?
நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஃபோர் ரோ வரும்.
ஆ
அது ஃபோர் ரோன்றது நாலு சால் நட்டுன்னு போகும்.
ஆ
அது பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஐநூறு டேர் நடும்.
ஆ ம்
இது பார்த்தோன்னா ஆறு ரோ. அப்போ கூடுதலாக ரெண்டு லைன் நடுறது இல்லை.
சரிங்க.
அதனால பார்த்தோன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு எட்டு ஏக்கர் நடும்.
ஓ, நீங்களே நட்டுருக்கீங்க எட்டு ஏக்கர்.
அதிகபட்சம் எட்டு ஏக்கர் நடலாம், ஒன்றும் பிரச்சனை கஷ்டமே கிடையாது.
ஆ ஆ ஸோ ம் அதாவது சேத்துல நம்ம நடுறதுக்கு மட்டும் நல்லா ஃபிட்டாக இருந்தோம்னா ஈஸியாக நடலாம்.
நார்மலாக இல்லை குறைஞ்சபட்சம் ஆறு ஏக்கர் நடலாம். அதிகபட்சம் ஃபிட் ஆகிடலாம். இது கஷ்டம் கிடையாது.
ஆ
நீங்கள் சேத்துல இறங்காத ஆளுக்கு தான் கஷ்டம்.
ஓகே.
ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது ஒன்றும் கஷ்டமே தெரியாது, ஈஸி தான்.
ம் ஓ, ஈஸி தான்.
ஆமாம், என்னன்னா எங்களுக்கு வந்து இந்த ஃபீல்டு வந்து ரொம்ப சேறு இல்லாமல் இருக்கணும்.
ஸோ அதாவது விவசாயத்தில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலையும் ஒரு ஒரு தொழில்நுட்பம் வரும்.
ம் ஆமாம், இன்றைக்கி இந்த மிஷினும் அதேமாதிரி நெல் அறுக்கிற மிஷின் இல்லைன்னா ஒரு ஒருத்தரும் நெல் விவசாயம் பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க.
அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மாறிக்கணும் மாறிக்கணும். ம் அந்த அளவுக்கு இதோட தேவை வந்துருச்சு.
கண்டிப்பாக இது இது எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு வந்துச்சு, இது பண்ணின்னுக்கிறாங்க.
ஆ ஆ ஓகே.
சரிங்களா? இதுக்கு மேன் பவர் வந்து இப்போ நம்ம ஃபிசிக்கலாக அந்தந்த ஊர்லேயே சின்ன சின்ன இதுக்கு நாற்று விடுறதுலேருந்து தூக்கி நட்டே வைக்கிறதுலேருந்து ப்ளஸ் ஓட்டுறதுலேருந்து ஸ்கில் பீப்புள் தான் தேவைப்படுறாங்க.
ஆ ம்
அந்த ஸ்கில்லை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புது ஆளுங்களுக்கு நம்ம டெவலப் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ ஓகே, நல்லா இருக்கு யூஸ் பண்ற வரைக்கும்.
அதனால் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ இது மூலியமா விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் நினச்சி பாருங்களேன், இந்த மிஷின் ஒரு நாளைக்கு ஒரு எட்டு ஏக்கர் நடுமா?
ஆ ஆ
எட்டு ஏக்கர் நடுறதுக்கு எவ்வளோ தெரியுமா ஆள் கூலி ஆகும்?
ஆ
கிட்டத்தட்ட எட்டுன்னு ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் பேர் தேவைப்படுவாங்க.
ஓ ஆ.
ஆமாம், ஆ ஒரு இரநூறு பேர் தேடுவாங்க எட்டு ஏக்கர் நடுறதுக்கு.
அதுக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்ல. ஆ. ஆ.
இரநூறு பேருக்கு கிடைக்குமா?
ஆ.
இன்னைக்கு ஒரு நாள் இந்த இரநூறு பேர் இந்த ஃபீல்டில் இருக்கணும், இருக்க முடியுமா?
ஆ.
கிடைக்குமா? கிடைக்காது.
ஆ.
இது ஒரு மிஷின் எட்டு ஏக்கர் எடுத்துப்படும்.
ஓ, ரெண்டே பேரு.
ரெண்டு பேரில் ரெண்டு மேன் பவர் நடுவாங்க.
ஆ. செலவும் பாதி குறையுது இல்லையே?
செலவு கண்டிப்பாக செலவு எங்கெங்கேருந்து குறையுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ. ஆ.
இப்போ ஃபிசிக்கலாக மேனுவலாக நடந்து வச்சுங்க, நாற்று பாவத்து ப்ளஸ்ஸு நாற்று பிடுங்குற ஆள் கூலிங்க, ப்ளஸ் அது நடுற பொம்பளை ஆளுங்க கூலிங்க, இது வந்து லேபர் கம்மியாகும்.
ஆ. ம். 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 ஆ. ஓகே.
நம்ம இதில் பார்க்கும்போது ஒரு ரெண்டே ரெண்டு பீப்புள் வருவாங்க, நாற்று விதை விடுவாங்க.
ஆ. ஆ. ம்.
ஒரு நாலு ஆள் கூலி தூக்கி பிடுங்குற கூலி வந்து ரெண்டே ரெண்டு லேடி வந்து தூக்கி போட்டுருவாங்க.
ஓ.
ரெண்டு ஆப்ரேட்டர் நட்டு போயிடும், அவ்வளோதான்.
ஓ. அந்த அளவுக்கு குறையுது.
அந்த அளவுக்கு.
ஆ.
சரி, பார்த்தோன்னா மொத்தமே இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு ஏக்கர் வந்து மொத்தமே இந்த மிஷினால் பார்த்தோன்னா ஒரு எட்டு பேர் முடிச்சு போடுவாங்க.
ஓ.
ஏக்கருக்கு ஒரு ஆள் கணக்கு தான்.
ம். ஸோ இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மிஷின் உள்ள வரும்போது நம்மளோட வேலையாட்களுடைய வேலையை நம்ம இது பறிச்சிடுற மாதிரி ஒரு ஃபீல்.
ஆப்ரேட்டர் இல்லை, அது வந்து இப்போ அடாப்ட் ஆகிட்டாங்க.
ஆ.
முதல்ல இந்த மிஷின் வரும்போது நிறைய பேர் அப்படி தான் பீப்புள் சவுண்டு போட்டாங்க, நாங்கள் வரோம், நாங்களுக்கு வேலை இல்லாமல் போகுதுன்னு.
ஆ. ஆ.
இப்போ வந்து அவங்க வந்து எங்களுக்கு வேலை, எங்களுக்கு ஆ எங்கிட்ட ஆளே கிடையாது, இதே பண்ணுங்க அப்படின்றாங்க.
ஆ. ஏன்னா நீங்க நடவு நடுறதுக்கு ஆட்கள் இல்லை, அதான் உண்மை.
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா இது நடுற நடுறது பீப்புள் பார்த்தோன்னா கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஒரு நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இயர் வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் வந்து நடுவாங்க.
ஆ.
இப்போ அந்த மாரி வயசு உள்ள ஆளுங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க பாருங்களா, ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு ஆள் நடுவாங்களா?
ஆ.
பொண்ணுங்க நட மாட்டாங்க.
ஆ.
அவங்கெல்லாம் வந்து கம்பெனிக்கோ மற்ற லக்ஸுரி லைஃப் போயிட்டாங்க, யாரும் பண்ணுறது இல்லை.
ஆ. சரி.
நீங்கள் ஒரு நாளைக்கு யோசனை பண்ணி பாருங்கள், இரநூறு பேர் வச்சு நட வேண்டிய ஆள் வந்து ஒரு ரெண்டு பேர் நட்டு போயிடுறாங்க.
ஓ.
இந்த இப்போ இந்த நடவு மிஷினை பொறுத்த வரைக்கும் இந்த ரோன்னு சொல்லுவோம், இந்த சாலை வந்து அதிகப்படுத்த முடியாது, கம்மிப்படுத்த முடியாது.
ஆ. ஆ. ம்.
அந்த ஒரு சாலைக்கும் ஒரு சாலைக்கும் டிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஒரு அடி சொல்லுவோம்.
ம். ஆ. ஆ. ஓகே.
ஆனால் மிஷினில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
ஆ.
இந்த நாற்றோட குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்தலாம்.
ஆ.
நாலுக்கு பதிலாக அஞ்சு வைக்கலாம், ஆறு வைக்கலாம், பத்து வைக்கலாம்.
ஆ.
இந்த டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்க, இது வந்து இப்போ ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு இருக்குது.
ஆ. ஓகே.
இது ஏழு இன்ச்சு ஆக்கலாம், ஆறு இன்ச்சு ஆக்கலாம், பத்து இன்ச்சு ஆக்கலாம், பன்னெண்டு இன்ச்சு ஆக்கலாம்.
ம்.
டிஸ்டன்ஸ் வந்து மாற்றின்னு போகலாம்.
இப்போ இப்போ வச்சிருக்கிறது எத்தனை இன்ச்சுங்க?
இப்போ வந்து இது எட்டு இன்ச்சு இருக்குது.
எட்டு இன்ச்சு சரியா இருக்குமா?
எட்டு இன்ச்சு தான் நார்மல்.
ஆ.
இதுதான் வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு நெல் வந்து நாலு இன்ச்சு சுற்றி வேர் வரும்.
கிளச்சி வரும். ஓகே.
இந்த பக்கம் நாலு இன்ச்சு, இந்த பக்கம் நாலு இன்ச்சு, அப்போ எட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கும்.
ஆ. ஓ.
நம்ம நெருக்கி நட்டோம்னா இந்த நாலு இன்ச்சு இந்த நாலு இன்ச்சு என்ன சண்டை போட்டுங்க வேறும்.
ஆ. ஓ.
அப்போ சத்து வந்து பற்றாக்குறையாயிடும்.
ஓகே.
அதனால வந்து இது இருக்கணும்.
அது சரியான இடைவெளி இருக்கணும். ஆ.
இது நீங்கள் அதிகம் படுத்தலாம்.
ஆ.
சில வெரைட்டி இருக்குது.
ஆ.
இப்போ இந்த கருப்பு கவுனி சில இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கேட்பாங்க, எனக்கு இது எட்டு இன்ச்சு பத்தாதுங்க, பத்து இன்ச்சு வச்சு கொடுங்க, ஏழு பன்னெண்டு இன்ச்சு வச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ. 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 ம்.
அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி டிஸ்டன்ஸை மாற்றிடுவோம்.
ஓ.
ஏன்னா அது அப்படி பண்ணாதான் ஈல்டு வரும், நெருக்கி போட்டால் ஈல்டு வராது.
ஆ. வராது.
அதுதான் அந்த மாதிரி சிஸ்டம் மிஷினில் இருக்குது.
ஓகே. மிஷின்ல இருக்கு.
ஆமாம், நாற்றோட டிஸ்டன்ஸ் குவான்டிட்டி அதிகப்படுத்தலாம், டிஸ்டன்ஸை மாற்றலாம். ப்ளஸ் நாற்று ஊனுது இல்லை, இது ஆழத்தை அதிகப்படுத்தலாம், கம்மி பண்ணலாம்.
ம். ஓ, எல்லாத்தையும் பண்ணிக்கலாம்.
இது முக்கியமாக இது நிறைய ஃபீல்டு விவசாயிக்கே தெரியாது, வேறு ஃபீல்டுக்கு தெரியாது.
ம். ம்.
பாருங்க, நாற்று பிடுங்கினா இந்த ஒன் இன்ச்சு சேத்துலேருந்து இந்த ஒன் இன்ச்சு இந்த வேர் மட்டும் அந்த அரை இன்ச்சு தான் உள்ளே போகணும்.
ம். ஓ.
அதிகமாக உள்ளே போனால் கிளைக்காது.
ஓ.
புரி
கரெக்டாக இதுதான் ரொம்ப முக்கியம். இது தெரிய மாட்டுது நிறைய பேருக்கு.
ஆ.
ம் நீ பார்த்தோன்னா இந்த வேர் இருக்குதா, இதுல இருந்து மேலே அரைஞ்சு தான் டிஸ்டன்ஸ் இவ்வளோ தான் உள்ளே போகணும்.
ம். ம். ம்.
இது ரொம்ப இவ்வளோ தூரம் போய் நட்டுட்டோம்னு வச்சுங்களேன், இது மட்டும் தான் கதிர் வரும், இது கலைக்காது.
ம். ஓகே. ஓகே.
அதனால் நாற்று வைக்கும்போது ஜஸ்ட் இவ்வளோ தான் இருக்கணும்.
ம். சரிங்க.
ம் இதுக்காக இந்த மாரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு மிஷினில் இருக்குது.
ஓகே, எல்லா விதத்துலையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
நாற்று ஆமாம், ஆழ பத்தலாம், அதிக பத்தலாம், டிஸ்டன்ஸ் மா மாற்றலாம், இதெல்லாம் அதிகம் இருக்குது.
ஆ. ஆ.
குவான்டிட்டி அதிகமாக ஒரு நாளைக்கு ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் ஓட்டலாம்.
ஆ.
காசு கம்மியாகும். சாலை ஒரே நேராக இருக்கிறதால கோணை விடுன்னு சொல்லுவோம், களை ஓட்டுற மிஷின்.
ஆ.
இந்த மிஷின் இதில் ஓட்டலாம். இப்போ சாதா இதில் வந்து கோணை விட ஓட்ட முடியாது.
ஆ. ஓகே.
கோணை விட்டு இப்போ தெரியும், உங்க அதை பற்றி பார்த்து இருக்க மாட்டீங்க. களை வந்து உள்ள சந்தில் களை ஓட்டுறதுக்கு மிஷின் இருக்குது.
ம்.
அது ஒரு மிஷின் பார்த்தோம்னா வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர் ஓட்டலாம்.
ஓ.
இப்போ ஒரு ஏக்கர் களை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆள் ஆகும்னு வச்சுக்கலாம்.
ம்.
இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள் ஓட்டிடும், ஒரு ஜஸ்ட்டு ஒரு லிட்டர் பெட்ரோலில்.
ம். ஓகே.
ம் அதுக்கு வந்து இந்த மிஷினில் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இந்தமாரி நடுவு மிஷினில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், நன்றிங்க சார்.
ம் ஓகே.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகிட்டே பேசியிருந்தோம். ஸோ யூஸ் பண்ணுற விவசாயியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா பயன்படுத்துறாரு.
ஆமாம் சார்.
அவர் பயன்படுத்துறது இல்லாம மட்டும் பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார விவசாயிகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் கணக்கில் வந்து ஒரு அது மூலியமா ஒரு வருமானத்தையும் எடுத்துக்கிறாரு.
ஆமாம் சார். ரெக்கமெண்ட் கண்டிப்பாக.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி ஆயிடுது. ஏன்னா இன்னைக்கு வந்து நாற்று நடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து மிகப்பெரிய வந்து பிரச்சனையா இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்க நாற்று நடுறதுக்கு ஆட்கள் குறைவாகவே இருக்காங்க.
ஆட்கள் குறைவு தான். ஆமாம்.
ஸோ அதனால அவருடைய எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணார், எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்றது. ஸோ இந்த மிஷின் வாங்கணும் அப்படின்னா என்ன ப்ரைஸ்ல கிடைக்குது, எங்க அணுகலாம், அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த மிஷின் பார்த்தோன்னா ஜார்ஜ் மேஜோ கம்பெனி. இது வந்து நம்ம அக்ஷரா அக்ரி டெக் திண்டிவனத்தில் ஷோரூம் இருக்குது, பாண்டிச்சேரியில் நம்மளுக்கு ஷோரூம் இருக்குது.
ஓகே.
கஸ்டமர் இது தேவைப்படுவங்களை நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே, சப்சிடி இருக்காண்ணா இதுக்கு?
ஆ கண்டிப்பாக சப்சிடியும், அதாவது கவர்மெண்ட் அலாட்மெண்ட் பொறுத்து நம்ம சப்சிடி பண்ணுறோம் சார்.
ஓகே ஓகே. அதாவது விவசாயிகளுக்கு வந்து புதிய தொழில்நுட்பத்துல இந்த நடவு நடுற இயந்திரம் வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
ஓகே, நன்றிங்க. ஃபீல்ட்லேயும் வந்து கொண்டு வந்து காட்டியிருந்தீங்க.
நன்றி.
ப்ளஸ் விவசாயியும் பார்த்தீங்கன்னா அவருடைய அனுபவத்தையும் பகிர்ந்துக்கிட்டார்.
கண்டிப்பாக சார். ஆமாம், நன்றிங்க.
நன்றிங்க.